இலங்கையில இறுதி யுத்தம் நடந்த கால பகுதிகளில் ஏராளமான பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்து படுகொலை செய்யப்பட்டார்கள். அது மாத்திரமில்லாமல் வெள்ளை கொடியோட சரணடைந்தவர்களை ராணுவத்தினர் சுட்டுக் கொன்றார்கள் என்று சொல்லி சரத் பொன்சேகா ஏராளமான வாக்குமூலங்களை சொல்லி இருக்கிறார். இவர் சொல்லி இருக்கிற இந்த விடயங்களை எல்லாம் முக்கியமான ஒரு சாட்சியா எடுத்துக்கொண்டு தேசிய மக்கள் சக்தியினர் இது தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான தகவலை இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில பேச இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைய தினம் யாழ் மாநகர சபையின் அமர்வு நடந்திருந்தது. இந்த அமர்வுல வந்து ஒரு சலசலப்பு நடந்திருந்தது. அதாவது எதிர்வருகின்ற 27ஆம் தேதி மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து அனுஷ்டிக்கப்பட இருக்குது. இந்த நிலையில யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில யார் மாவீரர் நினைவேந்தலை நடத்துறது, அதாவது வழக்கமா நடத்துற அந்த காணியை வந்து குத்தகைக்கு எடுக்கிற ஒரு பிரச்சனை ஒண்ணும் போயிட்டு இருக்கு. இது மாத்திரம் இல்லாமல் இன்னும் நாட்டுல நடந்து இருக்கிற பல செய்திகளையும் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பேச இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்கட சேனலுக்குள்ள வாரீங்க, எங்கட சேனலை பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியோட இணைஞ்சு பேசுற நான் சுதர்ஷினி சசிகரன். இறுதி யுத்தத்துல வெள்ளை கொடியோட சரணடைந்தவர்களை சுட்டுக் கொல்லுமாறு ராணுவத்தினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படியே இந்த வெள்ளை கொடியோட சரணடைந்தவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சரத் பொன்சேகாவே வாக்குமூலம் மாதிரி நிறைய விஷயங்களை தெரியப்படுத்தி இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இவர் சொல்லி இருக்கின்ற விடயங்களை எல்லாம் அடிப்படையா வச்சுக்கொண்டு தேசிய மக்கள் சக்தி இவரை ஒரு சாட்சியா எடுத்துக்கொண்டு விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் எம்பி வந்து தெரிவிச்சிருக்கிறார். இது மாத்திரமில்லாமல் அவர் பல்வேறு கருத்துக்களையும் வந்து சொல்லி இருக்கிறார். அவர் சொல்லுகின்ற விஷயங்கள் என்னென்றா, இந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதிகள்ல ஏராளமான அத்துமீறல் சம்பவங்கள் எல்லாம் வடக்கு கிழக்குல நடந்திருந்தது. அதுலயும் நாங்கள் குறிப்பா கூறுவோம் என்று சொன்னா இந்த பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவங்கள் ஏராளமா நடந்திருந்தது. கோணேஸ்வரி என்று ஒரு தாய் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அது மாத்திரமில்லாமல் புங்குடுதீவுல வந்து சாரதாம்பாள் என்கின்ற ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டார். அதன் பின்னதாக கிருஷாந்தி, இசைப்பிரியாண்டு சொல்லி பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டவர்களினுடைய பட்டியல் என்றது நீண்டு கொண்டே போகுது. இந்த அடிப்படையில சரத் பொன்சேகாவே இந்த விஷயங்களை ஒப்புக்கொள்ற மாதிரியாக ஊடகங்களிடம் பல தகவல்களை சொல்லி இருக்கிறார். கோட்டாபய ராஜபக்சவினுடைய உத்தரவின் பேரில் வெள்ளை கொடியோட சரணடைந்தவர்களை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று சொல்லி சவேந்திர சில்வாவுக்கு கோட்டாபய ராஜபக்ஷ உத்தரவை பிறப்பிச்சிருந்தார். இது நான் நேரடியாக கேட்ட ஒரு விடயம். இது தொடர்பான ஆதாரங்கள் கூட என்னிட்ட இருக்கு என்று சொல்லி சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டு இவ்வளவு நாட்களுக்குள்ளும் தேசிய மக்கள் சக்தியினர் எந்த ஒரு ஆயத்த நடவடிக்கைகளையும் இது தொடர்பாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆக இது தொடர்பான நடவடிக்கைகள் எல்லாம் முன்முறைப்படுத்த வேண்டும். வெள்ளை கொடியோட சரணடைந்தவர்களை கொலை செய்கின்ற அளவுக்கு அந்த அரசாங்கம் சென்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய மக்களுக்கான நீதி நியாயங்கள் எல்லாம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொல்லியும் அவர் பாராளுமன்றத்துல பேசி இருக்கின்றார். உண்மையில இன்றைக்கு வரைக்கும் யுத்தம் முடிவடைந்து 16 வருஷங்கள் ஆகின பிறகும் கூட எங்களுடைய மக்களுக்கான நீதி நியாயங்கள் இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கப்பெறவே இல்லை. இன்றைக்கு வரைக்கும் சர்வதேசத்தை நோக்கி எங்களுக்கான நீதியை தாங்கோ, எங்கட இழந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லுங்கோண்டு இன்றைக்கு வரைக்கும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற தாய்மாருக்கு என்ன நீதி கிடைத்தது என்று சொல்லி சொன்னால் எந்த நீதியுமே கிடைக்கப்பெற இல்லை. இன்றைக்கும் வீதி வீதியா எங்களுடைய தாய்மார்கள் இருந்து போராட்டம் நடத்துகின்ற ஒரு அவலமான நிலைதான் இருக்குது. இப்போ ஒரு பிரச்சனை நடக்க கூட நாங்கள் அதை பற்றி தொடர்ந்து பேசுறோம். அதை விட இன்னும் ஒரு பிரச்சனை முக்கியமா வரைக்குள்ள நாங்க இதை விட்டுட்டு அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனா என்றைக்கு இருந்தாலும் எங்களுக்கு நீதி நியாயங்கள் நிலைநாட்டப்படணும், கிடைக்க வேண்டும் என்றதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரு மிகப்பெரிய விடயமாவும் இருக்குது. இன்றைய தினம் யாழ் மாநகர சபை அமர்வு நடந்திருந்தது. அந்த கூட்டம் நடந்திருந்தது. அந்த கூட்டம் நடக்கக்குள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியினருக்கும் இடையில ஒரு சின்ன ஒரு சலசலப்பு அங்கு ஏற்பட்டிருந்தது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப ஒவ்வொரு வருடமுமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் நல்லூர் தெற்கு வீதியில வந்து அந்த மாவீரர் நாள் நினைவேந்தலை வந்து அந்த இடத்துல முன்னெடுப்பினோம். அந்த காணியை வந்து குத்தகைக்கு எடுத்து அங்க மாவீரர் நாள் நினைவேந்தல் வந்து முன்னெடுக்கப்படும். அதாவது 21ஆம் திகதியில இருந்து 27ஆம் திகதி என்று சொல்லி அந்த ஒரு வார காலமா அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து நடக்கும். இது வழக்கமா இருந்தது. இப்ப என்னன்னு சொன்னா இந்த இடத்தை வந்து குத்தகைக்கு பெறுறதுக்காக தமிழ் மக்கள் கூட்டணியினர் வந்து கேட்டிருக்கிறோம். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மாவீரர் நாளாக இருக்கட்டும், இல்லை என்று சொல்லி சொன்னால் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் தினமாக இருக்கட்டும், இப்படியான நிகழ்வுகள், அதாவது இப்படியான நினைவேந்தல்கள் இடம்பெறுகின்ற பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஏதோ அவர்களுக்கே அது எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு விடயம் போல அந்த இடம் வந்து தங்களுக்கு வேண்டும், தாங்கள் தான் அந்த நினைவேந்தல்களை முன்னெடுப்போம் என்று சொல்லி முண்டை அடித்துக் கொண்டு வாரதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றா இது எல்லாம் தமிழ் தேசிய பரப்புல இருக்கின்ற யாராக வேண்டுமென்றாலும் இதனை முன்னெடுக்க முடியும், யாராலும் முன்னெடுக்கப்படக்கூடிய விடயங்கள் தான் இவை. ஆனால் அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தாங்கள் தான் அதனை செய்வோம் என்று சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி தமிழ் மக்கள் கூட்டணியினர் தெரிவிச்சிருக்கிறோம். யாழ் மாநகர மேயர் மதிவதனி அவர்கள் சொல்லி இருக்கின்றார், நீங்கள் இரண்டு பேருமே வந்து ஒரு சரியான முடிவை எடுத்து அதற்கு பிற்பாடு வந்து எனக்கு இந்த சபையில தெரிவியுங்கோ, என்னத்தை நான் சொல்லணும், அதாவது உங்கள் ரெண்டு பேர்ல யார் அதை நடத்த போறீங்க, இல்லை என்று சொன்னா இரண்டு பேருமே வந்து ஒன்றிணைந்து அதை நடத்த போகின்றீர்களான்னு சொல்லி ஒரு சரியான தீர்மானத்தை எடுத்து வந்து என்னிட சொல்லுங்க, இல்லை என்று சொன்னால் இரண்டு பேருக்குமே அந்த காணியை வந்து நாங்க குத்தகைக்கு தர முடியாது அப்படி என்று சொல்லி மேயர் மதிவதனி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில இந்த விடயத்தை எடுத்து பார்க்கக்குள்ளேயே ஒரு தமிழ் தேசிய நினைவேந்தல் அப்படி என்று சொல்லிக்குள்ள ஒரு தமிழ் தேசிய பரப்பில நாங்கள் ஒரு மாவீரர் நாள் நினைவேந்தலை செய்யறோம் அதுக்கு இவர்கள் தான் அதை செய்யணும், இவர்கள் செய்யக்கூடாது என்று சொல்லி யாரும் யாரையுமே சொல்ல முடியாது. ஏனென்றா தமிழ் தேசிய பற்றி இருக்கின்ற யாராக இருந்தாலுமே அதை அனுஷ்டிக்கிறதுக்கோ இல்லை என்று சொன்னால் அதனை ஏற்பாடு செய்யறதுக்கான உரிமை என்றதோ முற்றுமுழுதா இருக்குது. அப்படி இருக்கேக்குள்ள அது எனக்குரியது என்று சொல்லி தனிநபர்கள் வந்து அதனை உரிமை கொண்டாடுறதோ இல்லைன்னா ஒரு கட்சி சார்ந்து அதுக்கு உரிமை கொண்டாடுறதோ என்ற விடயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதுதான் ஒரு பொதுவான விடயம். நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை வந்து இந்த ஜெட் வேகத்துல உயர்ந்து கொண்டே போகுது. அதன்படி இன்றைக்கு தங்கத்தின் விலையை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 22 கேரட் தங்கம் ஒன்றின் விலை 3,06,000 ரூபாவா இருக்குது. அதே மாதிரி 24 கேரட் தங்கம் ஒன்றின் விலை வந்து 3,25,000 ரூபாவா இருக்குது. நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை இப்படியே ஏறிக்கொண்டு போறதுனால ஏராளமான ஆட்களுக்கு வந்து ஒரு சரியான மனவிரக்தி இருக்குது. காரணம் என்னன்னா, தாங்கள் ஒரு நல்ல காரியம் ஒரு விசுவாசத்தை வச்சுட்டு அந்த விசுவாசத்துக்காக வந்து நகை எடுக்க முடியல, அந்த விசுவாசத்தை வந்து நடத்த முடியல என்று சொல்லி ஒரு பெரிய துன்பம் இருக்குது. நாட்டில் நடக்கிற ஏராளமான பிரச்சனைகள்ல வந்து இந்த ஒரு தங்கத்தின் உயர்வுன்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். இன்றைய தினம் ஆடியிரவு பகுதியில் ஒரு விபத்து சம்பவம் நடந்திருக்குது. அதாவது அந்த வீதிக்கு குறுக்கால ஒரு மாடு ஒன்று போயிருக்கு. அப்ப அந்த மாடை இடிக்க கூடாதுட்டு பின்னால வந்து ஒரு பேருந்து ஒன்று அந்த தன்னுடைய வாகனத்தை வந்து சைட்டா நிப்பாட்டி இருக்கு. அதுக்கு பின்னால வந்து ஒரு பட்டாரக வாகனம் என்ன செய்திருக்குன்னு சொன்னா, பேருந்து நிக்கிறத பார்த்துட்டு சடுதியா அவர்களும் வந்து பிரேக்கை போட்டுட்டு சைட்ல நிப்பாட்டிட்டோம். ஆனா அதுக்கு பிறகு வந்து ஒரு டிப்பர் ஒன்று டக்குன்னு வந்து பிரேக் போட இயலாம டக்குன்னு கண்ட்ரோல் பண்ண இயலாம வந்து அந்த பட்டாரக வாகனத்தோட வந்து மோதி இருக்கு. இதனால அதுல ஒரு விபத்து சம்பவம் ஒன்று ஏற்பட்டு இருக்குது. ஆனா இந்த விபத்து சம்பவத்துல யாருக்கும் எந்த காயங்களும் ஏற்படவில்லை, வாகனத்துக்கு தான் சேதம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது மாதிரி இன்னும் ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்தேறி இருந்தது. கடந்த சில தினங்களுக்கு முதல்ல அராலி வட்டுக்கோட்டை வீதியில வந்து ஒரு விபத்து சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. அதாவது இரவு வேளையில தன் பணியை முடிச்சு கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி இருந்த இளைஞர் ஒருவர் அந்த வீதியில நின்றிருந்த ஒரு நாயோட மோதி அந்த இடத்திலேயே வந்து விபத்துக்குள்ளாகி இருந்தவர். உடனடியாக அவரை மீட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலையும் கூட அவர் சிகிச்சை பலன் இல்லாம உயிர் பிரிந்திருக்கின்றார். உண்மையில இந்த ஒரு சம்பவம் வந்து அந்த அராலி பகுதியையே சோகத்துல ஆழ்த்தி இருக்கு அப்படின்னு தான் நாங்க சொல்லலாம். இந்த அடிப்படையில நாங்க பார்க்கக்குள்ள இப்ப வாகனத்தை செலுத்துகின்றவர்கள் வந்து அவதானமாக இருக்க வேணும் அப்படின்றத நாங்க ஒரு புறம் பேசினாலும் கூட இன்னும் ஒரு பக்கம் இந்த வீதிகள்ல இருக்கின்ற கட்டாக்காலி மிருகங்களை வந்து இப்படி அவர்கள் அந்த கட்டாக்காலியாக விடுவதனால் கூட ஏராளமான விபத்து சம்பவங்கள் நிகழ்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அப்ப அதற்கான ஒரு சரியான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டா வீதி விபத்துகளை வந்து இன்னும் குறைக்கலாம் என்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைன்றதுதான் என்னுடைய ஒரு நிலைப்பாடு என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை முடிச்சு கொள்றேன். இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியோடு இணைஞ்சு பேசிக்கொள்வோம். நன்றி உறவுகளே.